அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய உருட்டு அக்கா இருக்குல்ல, அதாங்க mathivathani. உருட்டு அக்கான்னு சொல்லக்கூடாது, உருட்டு ராணின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொய்யா உருட்டும். அந்த அக்கா என்ன சொல்லுச்சு அப்படின்னா, 1945ல் வந்து ஹிரோசிமா நாகசாகியில் வந்து ஒரு மிகப்பெரிய விபத்து நடந்துச்சு. அந்த விபத்துலேருந்து ஜப்பான் வந்து மீளவே இல்லை. அவங்க வந்து எப்போ மீண்டாங்க அப்படின்னு சொன்னாக்கா 1996ல் அப்போ மேயராக இருந்த நம்மளுடைய மு.க. ஸ்டாலின் வந்து அங்கே போய் பேசினார். நம்ம வந்து அறிவியலை கொண்டு முன்னேறுவோம்னு சொல்லி அவர் சொன்னார். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க ஜப்பான்காரங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறினாங்க. அது காரணமே, ஜப்பான் முன்னேறினதுக்கு காரணமே யாரா, நம்மளுடைய மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பெரியாரை பற்றி புகழ்ந்து பேசும்போது, அதாவது பெரியார் வந்து எந்த அளவுக்கு ஒரு அறிவாளி அப்படின்னு சொன்னாக்கா, வெள்ளைக்காரன் காலை வந்து அவர் நக்குவார், ஆனால் வந்து பார்ப்பனர் காலை அவர் வந்து நக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி இந்த அக்கா அதுக்கு ஒரு புது வழக்கம் வந்து கொடுத்துச்சு. அதாவது பார்ப்பனர்கள் வந்து செருப்பு வந்து போட மாட்டாங்க, அதாவது என்ன காலுக்கு வந்து சாக்ஸ் போட மாட்டாங்களாம். வெள்ளைக்காரன் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சாக்ஸ் போட்டிருப்பாங்க. இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிநவீன கருத்துக்களை வந்து யாராலையுமே சொல்ல முடியாது. அங்கே ஜப்பானுக்கு போயிட்டு வந்தார் இல்லையா முதலமைச்சர், அவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல மாட்டார், நான் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் ஜப்பான் வந்து முன்னேறுச்சுன்னு சொல்லி. அதே மாதிரி இவருமே சொல்ல மாட்டார், பெரியாருமே, நான் வந்து வெள்ளைக்காரன் காலை நக்குனதுக்கு இப்படி ஒரு அர்த்தமா அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த அக்கா சொல்லலாம் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உருட்டுறதுல நம்பர் 1 உருட்டு. அதே மாதிரி தான் சீமானை வந்து சொல்லியிருப்பார், ஆடு மாடு மேய்க்கிறாங்க இல்லையா விவசாயிகள், அவங்கள வந்து நான் அரசு பணின்னு சொல்லுவேன், அவங்கள வந்து அரசு பணியாளரை நான் மாற்றுவேன், அதான் என் கட்சியோட கொள்கை. இந்த மாதிரி விவசாயிகளுக்கு நான் வந்து முன்னுரிமை கொடுப்பேன், படித்தவனுக்கும் படிக்காதவனுக்கும் பார்த்தீங்கன்னா விவசாயம் சார்ந்த தொழில்களில் ஈடுபடுத்தி அவங்கள வந்து முன்னேற்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு வந்து இந்த அக்கா என்ன சொல்லுச்சு அப்படின்னா, நாங்கள் மருத்துவர் தான் ஆவோம், நாங்கள் விவசாயி ஆக மாட்டோம். என் பிள்ளைங்க உங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைங்களை வேணால் நீங்கள் வந்து ஆடு மாடு மேய்க்க சொல்லுங்கள், எங்கள் வீட்டில் பிள்ளைங்களாம் நாங்கள்லாம் மருத்துவர் ஆக்குவோம் அப்படி இப்படின்னு சொல்லி வந்து உருட்டுச்சு இல்லையா. அந்த உருட்டுராணி அக்காவுக்கு அந்த திமுக கட்சிக்கு செம்பு தூக்கும் இல்லையா, அவங்களே வந்து இப்போ என்ன அறிக்கை விட்டுருக்காங்க அப்படின்னா, பட்டதாரி இளைஞர்களுக்கு 1 கோடி ரூபாய் மானியமா, பட்டதாரி இளைஞர்கள் வேளாண் சார்ந்த தொழில் தொடங்கினால் மானியமாக 1 கோடி ரூபாய் தரப்படும் அப்படின்னு சொல்லி திமுகவே அறிவிச்சிருக்காங்க. மேடம் என்ன மேடம் உருட்டு மேடம், நீங்கள் இப்போ சொல்லுவீங்களா என்ன இப்படி செய்கிறாங்க? சீமான் வந்து அன்னைக்கு சொன்னார், நம்ம எதிர்த்து பேசினோம். சீமான் சொன்ன கொள்கையை இன்னைக்கு வந்து என்னென்னா பட்ஜெட்டில் வந்து திமுகவை கொண்டு வரதே, இது எப்படி சொல்லுங்க மேடம்? இதுக்கு நீங்கள் ஒரு உருட்டு உருட்டுவீங்க. சீமான் சொல்லவில்லை, அதை முதல் முதலில் சொன்னவர் ஐயா கலைஞர். அவர் தான் அன்றைக்கே விவசாயிகளை ஊக்குவிக்க வேண்டும், விவசாயிகளுக்கு மானியம் கொடுக்க வேண்டும் என்று பேசினார். அப்படி சொல்லும் அந்த அக்கா. இந்த அக்கா மாதிரி உருட்டே முடியாதுங்க. உண்மையாலுமே வந்து இதுக்கு வந்து ஒரு அவார்டு கொடுக்கலாம். உருட்டு ராணி mathivathani அப்படின்னு பேர் வைக்கிறதுக்கு பதிலாக உருட்டு ராணி அக்கா அப்படின்னு சொல்லி எல்லாம் நல்லா கூப்பிடுங்க. கடைசியில் வந்துட்டுங்க, வேறு வழியே இல்லை. விவசாயத்தை வச்சு தான் நாடு முன்னேற முடியும். நான் தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் வேலை இல்லாமல் அவ்வளோ பேர் வந்து திரியிறாங்க. நீங்கள் போய் எல்லா பேப்பரை எடுத்து பாருங்கள், பிஏ முடித்தோம் எம்ஏ முடித்தவங்களாம் வந்து பியூன் வேலைக்கு வந்து நிற்கிறாங்க. நாங்கள் ஏதோ போகிற போக்கில் வந்து சொல்கிறோம், நீங்களும் நினச்சிக்க வேணாக்கா.
நீங்கள் களத்தில் இறங்கி பாருங்கள். களத்தில் இறங்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். அதனால தான் என்னென்னா நிலமும் வளமும் சார்ந்த தொழிலை வந்து தொடங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ இந்த இடத்துல ஒருத்தன் பிஏ படிச்சுட்டு இருக்கா அப்படின்னா அவனுக்கு இந்த இடத்துல வேலை. அதுக்கு எந்த வேலைன்னா என்ன? ஏன் ஒரு விவசாயம் சார்ந்த ஒரு தொழிற்சாலைக்கு இருந்தால் அவர் வந்து வேலைக்கு போக மாட்டாரா? அவர் வந்து கார்ப்பரேட் கம்பெனியில் கிஜு கிஜு 300 கம்ப்யூட்டர் இருந்தால் தான் வேலைக்கு போவாரா? அப்படி கிடையாது. இருக்கிற இடத்துல வேலைக்கு போகலாம். அதுதான் சொல்கிறது. இதை வச்சுக்கிட்டு இந்த அக்கா உருட்டும் பாரு. அதுதான் சீமான் அப்பயே சொல்லியிருந்தார். உங்கள் அது இப்போ சொன்னால் அது வந்து இதாக இருக்கும். அவங்களா கொண்டு வந்து இந்த மாதிரி கொடுப்பாங்க. எங்கள் ஆத்தாள் அப்படி இருந்தால் வந்து இறங்கி களத்தில் இறங்கி வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி செம்மையாக இருக்குது. நன்றி, வணக்கம்.